தாய் தந்தையின் அன்பை அறியாத ஆதரவற்ற குழந்தைகளுக்கு தாங்களே உணவு சமைத்து பரிமாறியதுடன் அவர்களுக்கு தாய் உள்ளத்தோடு உணவு ஊட்டியும் மகிழ்ந்த ஜே பி பொறியியல் கல்லூரி மாணவிகள். thenkasi மாவட்டம் ஆய்க்குடியில் அமைந்துள்ள ஜே பி பொறியியல் கல்லூரியில் இ சி இ இரண்டாம் ஆண்டு பயிலும் மாணவ மாணவிகள் ஆதரவற்ற குழந்தைகளுக்காக தாங்களே உணவு சமைத்து பரிமாறுவதோடு அவர்களுடன் ஒன்றாக அமர்ந்து சாப்பிடவும் முடிவு செய்தனர். இதற்காக சாம்பவர் வடகரையில் உள்ள அன்பின் கரங்கள் ஆதரவற்ற குழந்தைகள் இல்லத்துக்கு தங்களது ஆசிரியர்களுடன் வருகை தந்திருந்த மாணவர்கள் குழந்தைகளுக்கு மதிய உணவாக கமகமக சிக்கன் பிரியாணியை வயிறார பரிமாறினர். உணவோடு சேர்த்து அன்பையும் பரிமாறும் விதமாக குழந்தைகளுக்கு தாயுள்ளத்தோடு உணவு ஊட்டி மகிழ்ந்தனர் மாணவிகள்.
நாங்கள் ஜேபி இன்ஜினியரிங் காலேஜ்லேருந்து வரோம். நாங்கள் வந்து செகண்ட் இயர் இசி டிபார்ட்மெண்ட் படிக்கோம் எல்லாருமே. நாங்கள் வந்து எங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃபு, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து சாம்பர் வடகரையில் உள்ள அன்பின் கரங்கள் குழந்தைகளுக்கு வந்து நாங்கள் வந்து இன்னைக்கு மதிய உணவு நாங்கள் கொண்டு வந்தோம். அவங்களோட சேர்ந்து தான் நாங்களும் சாப்பிட்டோம். இது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதே மாதிரி அந்த பிள்ளைங்க கிட்டலாம் நாங்கள் நிறைய பேச வாய்ப்பு கிடைச்சிது. இது வந்து எங்களை மாதிரி மாணவர்களுக்கு ஒரு மனதளவில் பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்துது. இது எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அன்பும் மனிதநேயமும் இருக்கும் வரை இங்கே அனாதைகள் என யாருமில்லை என்பதை இந்த நிகழ்வு மூலம் எடுத்துரைத்திருக்கும் ஜே பி பொறியியல் கல்லூரி மாணவர்களை நீங்களும் பாராட்டலாமே. thenkasi லைஃப்காக ஜஸ்டின்துரை மற்றும் பிரியா.